ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அனைத்து உலக சன்மார்க்க அன்பர்களுக்கு இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய இந்த பெருவழி பற்றிய அந்த வழக்கு நீதிமன்றத்தில் எடுத்து வழக்காடப்பட்டது. என்ன அப்படின்னா, ரொம்ப அற்புதமான ஒரு திருப்புமுனையாக இன்றைய வழக்கு நடைபெற்று கொண்டு வந்தது. ஆக்கிரமிப்புகள் ஏற்கனவே 80 காணி நிலம், கிட்டத்தட்ட 106 ஏக்கர், அதில் கிட்டத்தட்ட 70 தான் இப்போ இருக்குது. 70 கூட இல்லை, 65 ஏக்கர் தான் இருக்குது. மீதி இருக்கக்கூடிய இடங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருந்தன அப்படிங்கிறது எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரியும். அதை எதுவுமே வந்து அரசாங்கம் அதை பற்றி எதுவுமே நடவடிக்கை எடுக்காமல் இது வரைக்கும் மெத்தன போக்கிலே இருந்து வந்தது. இன்னைக்கு ரொம்ப அழகாக நீதிபதி அவர்கள் அந்த ஆக்கிரமிப்பு செய்த இடங்களை முதலில் கையகப்படுத்துங்கள், மற்றபடி மற்றதெல்லாம் பெருவெளிக்குள்ளார கட்டுமான பணிகளை பற்றி அப்புறமா பேசிக்கலாம் அப்படிங்கிற அளவில் நீதிபதி இன்று ஒரு வாசகத்தை தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, நீதிபதி அந்த அரசு வழக்கறிஞரிடம் ஒரு விஷயத்தை கேட்டாராம். ஏன்பா நீங்கள் பெருவெளி பெருவெளி அப்படின்னா ஏதோ ஆகாயத்தில் வெட்ட வெளியில் மேலே ஏதோ பார்த்துக்கிட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்க, வள்ளற் பெருமான் அந்த 106 ஏக்கர் தான் பெருவெளின்னே சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நீதிபதிக்கு அந்த புரிதல் இருப்பது மட்டற்ற மகிழ்ச்சியை நமக்கு அளிக்கின்றது. ஏனென்றால் இவர்கள் நம்ம சன்மார்க்க அன்பர்கள் கூட சரி, பெருவெளி அப்படின்னா அது என்னமோ நினச்சிட்டு இருக்கிறாங்க. பெருவெளி என்பது ஞானசபையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த இடத்தை தான் வள்ளற் பெருமான் பெருவெளி என்று திட்டவட்டமாக பல பாடல்களிலே தெரிவித்திருக்கின்றார். அப்படியும் சில சன்மார்க்க அன்பர்கள் பெருவெளி என்பதன் உண்மையான அர்த்தம் புரியாமல், அதனுடைய உண்மையான விளக்கம் தெரியாமல் இன்னும் கூட உளறிக்கொண்டு அரசாங்கத்திற்கு என்ன சொல்றது, ஜால்ரா அப்படின்னு சொல்லலாமா, அடித்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் பெருவெளி என்பதன் உண்மை விளக்கம் முதலிலே நமது அன்பர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அவங்க அருட்பா படிக்கணும். அருட்பா படிச்சிருந்தால் அந்த விளக்கம் கிடைச்சிருக்கும். இன்றைய வழக்கு விசாரணை மிகவும் சாதகமான நிலையிலே திரு நீதிபதி அவர்கள் அந்த பெருவெளியின் ஆக்கிரமிப்பு பகுதிகளை முதலிலே அகற்றி கையகப்படுத்துங்கள், அதன் பிறகு இந்த பெருவெளியிலே கட்டுமான பணிகளை பற்றி பேசிக்கொள்ளலாம் என்கின்ற ஒரு அழகான விளக்கத்தை இன்று அளித்திருக்கின்றார். அதனால் இந்த பெருவெளி என்பதை நாம் காக்கக்கூடிய அந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கும், நடைபெற வேண்டும். பெருவெளியை ஏற்பாடுபட்டாவது நாம் காக்க வேண்டும் என்று நமது சன்மார்க்க நண்பர்களிடம் வேண்டி விண்ணப்பித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.